ஒரு அடர்ந்த காட்டில் குட்டி குட்டி மரங்கள், செடிகள், கொடிகள்னு எல்லாம் நிறைஞ்சி இருந்துச்சு. அந்த காட்டில் ஒரு அழகான புத்திசாலியான முயல் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அதோட பேர் புஜ்ஜி. புஜ்ஜி ரொம்ப சுறுசுறுப்பானது. ஆனால் அதை விட ரொம்ப புத்திசாலி. மற்ற முயல்கள் எல்லாம் மேய்ச்சலில் இருக்கும்போது புஜ்ஜி எப்பவும் காட்டில் புதுசு புதுசாக எதையாவது கவனிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த காட்டில் ரொம்பவே பயங்கரமான ஒரு விஷயம் நடந்துச்சு. பல நாட்களாக காட்டு விலங்குகளை வேட்டையாடி தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பெரிய புலி திடீர்னு காணாமல் போச்சு. மற்ற முயல்கள் எல்லாம் ஆஹா தொல்லை ஒழிஞ்சுதுன்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் புஜ்ஜி மட்டும் அமைதியாக இல்லை. புஜ்ஜி கவனிச்சுது, அந்த புலி எப்பவும் ஒரே பாதையில் தான் வேட்டையாட வரும். ஆனால் அது கடைசியாக வந்த பாதையில் திடீர்னு ஒரு புது பெரிய கல்லை யாரோ வச்ச மாதிரி இருந்துச்சு. அதே போல் புலி நடமாடுற பக்கத்தில் ஒரு பெரிய பள்ளம் தோண்டப்பட்டு அது மேலே புல்களெல்லாம் மூடி மறைச்சிருந்தது. புஜ்ஜிக்கு உடனே புரிஞ்சுது, இது சும்மா இல்லை, யாரோ இந்த புலியை பிடிக்க திட்டம் போட்டிருக்காங்க. மறுநாள் காலையில் புஜ்ஜி தன்னோட நண்பனான கிளியை அழைச்சிக்கிட்டு அந்த கல்லை நோட்டமிட்டுச்சு. புஜ்ஜி கிளி கிட்ட சொன்னுச்சு, இந்த கல்லை யாரோ தான் நகர்த்தி வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி தான் அந்த புலியை ஒளிச்சிருக்கும் அல்லது அதோட தடயம் இருக்கும். அவங்க பேசி இருக்கும்போதே பக்கத்தில் இருந்த வேட்டைக்காரன் ஒருத்தன், ஆஹா, நம்ம வச்ச பொறியில் புலி சிக்கிருச்சு, இப்படியே இதை வச்சு பிடிச்சா போயிடலாம் அப்படின்னு சத்தமாக பேசுனது புஜ்ஜிக்கு கேட்டுது. புலி அந்த பள்ளத்தில் விழுந்துருச்சுன்னு புஜ்ஜிக்கு உறுதியாச்சு.
வேட்டைக்காரன் அந்த பள்ளத்தை நெருங்கி புலியை வெளியில் எடுக்க தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான். உடனே புஜ்ஜிக்கு ஒரு திட்டம் தோணுச்சு. முதல்ல புஜ்ஜி வேகமாக பள்ளத்துக்கு பக்கத்தில் போச்சு. வேட்டைக்காரன் புஜ்ஜியை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் புஜ்ஜி வேட்டைக்காரன் பக்கத்தில் கத்துச்சு, ஐயோ, அந்த மரத்தை பாருங்க, அது இப்போதான் வேரோட சாயுது, உஷார். வேட்டைக்காரன் மேலே நிமிர்ந்து பார்த்தான். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு புஜ்ஜி வேகமாக செயல்பட்டு ஒரு மண்மேடை உருவாக்குச்சு. உடனே பக்கத்தில் இருந்த புலி அந்த சத்தத்தை கேட்டு புஜ்ஜி செய்த மண்மேடை வழியாக ஒரே தாவில் வெளியே வந்துருச்சு.
வெளியே வந்த புலியை பார்த்து வேட்டைக்காரன் பயந்து ஓடி போனான். வெளியே வந்த புலி புஜ்ஜியை பார்த்து அதுக்கு உண்மையிலேயே ஆச்சரியம். ஒரு சின்ன முயல் தான் தன்னை காப்பாற்றி இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. புலிக்கு தன் தவறு புரிஞ்சுது. அது புஜ்ஜியை பார்த்து தன் தலையை கவிழ்த்து மரியாதையை காட்டுச்சு. அப்போலிருந்து அந்த புலி காட்டில் இருக்கிற சின்ன சின்ன விலங்குகளை தொந்தரவு செய்கிறதையே விட்டுருச்சு. புஜ்ஜியோட புத்திசாலித்தனம் அந்த காட்டுக்கே ஒரு பெரிய பாடமாக அமைஞ்சது. சின்ன உருவமாக இருந்தாலும் புத்திசாலித்தனம் எப்பவும் பலசாலி தான்.